வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் மூன்று கோடி மோசடி செய்தது தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிரான வழக்கில் உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல பால்வளத்துறை அமைச்சராக பதவி வகித்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஆவின் நிறுவனம் உள்ளிட்ட அரசு துறைகளில வேலை வாங்கி தருவதாக கூறி முப்பத்தி மூணு பேரிடம் மூணு கோடி ரூபாய் வசூலித்து மோசடி செய்ததாக விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையிடம் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்குல மேல் விசாரணை நடத்தி விரைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி புகார்தாரர்களான முன்னாள் சபாநாயகர் காளிமுத்துவின் தம்பி நல்ல தம்பி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவுல வேலைக்காக பணம் கொடுத்தவர்களை அழைத்து எழுபது லட்சம் வரை திருப்பி கொடுக்க முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வாக்குமூலத்தை மாற்றி சொல்ல வேண்டும் என மிரட்டல் விடுத்ததாக அந்த மனுவில கூறப்பட்டிருக்காங்க. அதாவது மனுதாரர்கள் என்னிடம் பணம் கொடுக்கவில்லை என வாக்குமூலம் அளிக்க வேண்டும் என ராஜேந்திர பாலாஜி அந்த பணம் கொடுத்தவர்களை மிரட்டியதாக அந்த மனுவில மனுதாரர் குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். பணத்தை திருப்பி கொடுத்தது, சாட்சிகளை மிரட்டியது தொடர்பாக ஆதாரங்களுடன் மாவட்ட குற்றப்பிரிவு புகார் அளித்ததாகவும் அதில் மேல் விசாரணை நடத்த கேட்டுக்கொண்டதாகவும் மனுதாரரான நல்ல தம்பி அவர் தாக்கல் செய்த மனுவில தெரிவித்திருந்தாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் மாவட்ட குற்றப்பிரிவிடம் அளித்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்காததால் அதனை பரிசீலித்து மேல் விசாரணை நடத்தி விரைந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய மாவட்ட குற்றப்பிரிவுக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுதாரரான நல்ல தம்பி அந்த மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை எதிர்மனுதாரராக சேர்த்து மனுதாரர் தரப்புல மனு தாக்கல் செய்ய செய்யப்பட்டது. இந்த மனுவை இன்று விசாரித்த நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்குல நான்கு வாரங்கள்ல முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு வழக்கை தள்ளி வைத்திருக்காங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.